ஹாய், welcome. Shana கலெக்ஷன்லேருந்து கோமதி பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பானி சாரீஸை நம்ம பார்க்க போகிற சாரீஸு. இதுக்கு ஏற்கனவே ஒன்று போட்டிருக்கேன். இது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முடிச்சு அடுத்த நெக்ஸ்ட் டைம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இல்லை ஒவ்வொரு டிசைனுமே இது காட்டுறேன் நான். இல்லை எந்த சாரீஸ் பிடிச்சிருக்கோ அந்த சாரீஸ் உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லாயிருக்கும், வெரி சாஃப்டான சாரீஸ் தான். இதோ பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த அம்பானி சாரீஸு. இதில் பார்த்தீங்கன்னா டிசைன் பாருங்கள், நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் உங்களுக்கு. இதாங்க அந்த டிசைன். பார்த்தீங்கன்னா சாரீஸில் இந்த டிசைனு நல்லா தெரியுதுங்களா? இந்த மாதிரி நல்லா ஒரு நல்லா வெளிச்சத்துக்கு நல்லா டபுள் சேடு நல்லா தெரியுதுங்க. நல்ல கோல்டு வச்ச கலர் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த சாரீஸு நல்லா க்ளோஸப் பார்க்குறது இந்த மாதிரி டிசைன். இதில் எது பிடிச்சாலும், இந்த சாரீஸ் எது பிடிச்சாலுமே உங்களுக்கு நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நீங்கள் சாரீஸ் நீங்கள் புக்கிங் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். நல்லா இருக்குது சாரீஸு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1105 மட்டும்தான் அந்த சாரீஸு. ஷிப்பிங் ஃப்ரீங்க, பயந்துக்காதீங்க, ஷிப்பிங் ஃப்ரீ தான். சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கிங்க, ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸுங்க. இது ஒரு கலருங்க, நல்லா க்ளோஸ்அப்பில் காட்ட பாருங்கள். இந்த கலரு இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா இதே கலர் தான் சேம் வரும் உங்களுக்கு. நல்லா இருக்குங்களா? நான் எடுத்து கவர் எடுத்துட்டு கூட காட்டுறேன். தெரியுதுங்களா? இந்த மாதிரி டிசைன் இப்படி தான் வரும் உங்களுக்கு. சாரீஸ் ஃபுல்லாமே இப்படி பார்டர் பார்த்தீங்கன்னா, சாரீஸ் பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு. கலர் பார்த்தீங்கன்னா சேம் இதே கலர் தாங்க. நல்லா க்ரீன் கலருங்க. இது க்ரீன் கலரு தெரியுதுங்களா? க்ரீனு இப்படி காட்டுறேன் பாருங்க. இந்த இங்கே மேலே தெரியுது பார்த்தீங்களா? இந்த க்ரீன் தாங்க உங்களுக்கு. க்ரீன் நல்லா தெரியுதுங்களா? இந்த கீழேயும் உங்களுக்கு தெரியுது நினைக்கிறேன். இந்த க்ரீனுங்க நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த சாரீஸுமே பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் இந்த மாதிரி பார்டர் வந்துடும். இந்த சாரீஸ் பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குங்களா? இதுவும் அம்பானி சாரீஸ் தான். டிசைன் மட்டும் வேறு, டிசைன் கலர் வேறு வரும். இந்த சாரீஸ் பிடிச்சிருந்தா உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1105 மட்டும்தான். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைனுங்க. தெரியுதுங்களா? அம்பானி சாரீஸு தெரியுதுங்களா? அம்பானி சாரீஸ் தான் இதுவுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த சாரீஸுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் பண்ண வேண்டியதில் ஒன்றே ஒன்று தான், டிசைனும் கலர் மட்டும் நீங்கள் பார்த்து உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் சாரீ ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1105 மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கு, ஃப்ரீ ஷிப்பிங். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுங்க, இந்த அம்பானி சாரீஸ் தான் நல்லா இருக்குங்களா? கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? மேலே இந்த இதுதான் கலரு உங்களுக்கு வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங்கு. சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கு இதுவுமே. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நயன்தாரா சாரீஸு. இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா நயன்தாரா சாரீஸ் மேம் சாரீஸு பார்த்தீங்கன்னா சாரீஸ் இந்த மாதிரி உடச்சி காட்டுறாங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இது நல்லா இருக்குது. எல்லாம் க்ளோஸ்அப்பில் காட்ட பாருங்க. டிசைன் மட்டும் தெரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்குங்க டிசைனு. நல்லா சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. சில்வர் கலர் லைட்டு க்ரீனுங்க, ரொம்ப லைட்டு க்ரே கலர் மாதிரி. சேம் இப்போ இங்கே என்ன கலர் பார்க்குறீங்களோ சேம் அந்த கலர் தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கும் இந்த சாரீஸுமே. இந்த ஃபோட்டோஸில் இருக்க மாதிரி வந்துருங்க சாரீஸு. சேம் இதே தான் சாரீஸ் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு. இந்த சாரீஸுமே பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே தெரிய நம்பருக்கு உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த சாரீஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1105 மட்டும்தான். ஷிப்பிங் ஃப்ரீங்க. இந்த சாரீஸ் இப்போ காட்டின எல்லா சாரீஸுக்குமே நீங்கள் எது எடுத்தாலும் ஷிப்பிங் ஃப்ரீ தான். நெக்ஸ்ட்டு சாரீஸ் பார்த்துடலாங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு சாரீஸு நான் காட்டாமல் விட்ட டிசைனில் அம்பானி சாரீஸ் தான் இந்த சாரீஸுமே. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைனு தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்துடும். கலர் இங்கே தெரியுதுங்களா? இந்த கலரில் வந்துடும் உங்களுக்கு சாரீஸு. சாரீஸ் ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஃபோட்டோ வேணால் எதுவும் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்க. சாரீஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி பார்டர் இந்த மாதிரி வந்துடும். தெரியுதுங்களா? அப்படியே சைனிங் எப்படி தெரியுது பாருங்க, செம்ம லுக்காக தெரியுதுங்க. சாரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுங்களா? டபுள் சைடு மாதிரி அவ்வளோ தங்கமாக சும்மா ஜொலிக்கும், நல்லாயிருக்கும் சாரீஸுமே உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கும் சாரீஸ் ஃபுல்லாமே. இந்த சாரீஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே தெரிய நம்பருக்கு உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் இது சாரீஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் அம்பானி சாரீஸ் தான். இது ஷிப்பிங் ஃப்ரீ தான். இது அம்பானியில் பார்த்தீங்கன்னா வேறு டிசைனில் உள்ளது, ஆனால் ரேட் கம்மியாக தான் வரும். இது பார்த்தீங்கன்னா 975 மட்டும்தான் இந்த சாரீஸு. 975 மட்டும்தான். சீக்கிரம் உங்கள் ஆர்டர் புக் பண்ணிங்க. ஷிப்பிங் ஃப்ரீங்க, ஃப்ரீ ஷிப்பிங்கு. இப்போ நம்ம பார்த்த எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா அம்பானி சாரீஸு ஷிப்பிங் ஃப்ரீ தான். உங்களுக்கு ரேட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 975லேருந்து 1105 வரை மட்டும்தான். ஷிப்பிங் ஃப்ரீ தான். சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் புக் பண்ணிங்க. ஷிப்பிங் வந்து ஃப்ரீ தான். Thank you. Video பார்த்ததுக்கு thank you. நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணி நிறைய பேர் பார்க்காம இருக்கீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணாதவங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. Video பார்த்துக்க ரொம்ப நன்றி. சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. Thank you.